ஸௌராஷ்ட்ரி தமிழ் அகராதி, ஸௌராஷ்ட்ரி சப்தாபிதான்.
சப்தாபிதான். எல்ல புலகஸ்க வியாபிஞ்சிலே அவரிய அம்ர சௌராஷ்டிர ஜனல் அஸ்கிதங்க மொர நமஸ்கார். சூர்யா ஞானேஸ்வர் மதுரம்ரி வதகரரியா. அவர் தமிழ் பாஷாம்ரி சேத்த ஒள சாகித்யமுன் மே சௌராஷ்டிர பாஷாமு அனுவாத் கெர்ரியா. மாமு ஒட்ட சாதனகன் ஹவுடரியா சிலப்பதிகாரம் மெனத்த பிரஜான் காவியோ அவள் சௌராஷ்டிரா பாஷாமு அனுவாத் கெர்ரியாசி அஸ்கிதனு தொள மொடகில்லி சாரியா. முட ஒர்க்கு துமி கெர்ராசி எல்ல சாத்தியம் யா மென மாதிரி சாராசி. மாமு அவுர மிங்க்யால் அவுர ஒள தோரு சுமர் அமி கெல்ல ஹொதே வத்தான் ஜுகே அமி விஸ்ரள்ளிரியா. ஹிந்தத்தில தக்கானா தமிழி ஹொய்யா. திசான் மாதிரி வத்தானஸ்கே அமி சொட்ட ஹொனா மெனத்த துருகு தெல்ல பூராகு தொக்கொடு யோசனை கெரி வெக்கிசி கல்யாணி எல்ல மாம் செச்சிரியா. ஈசாய சோதத்தவளு அத்த சேத்த தோருகு இல்ல இவர் பொண்ணா. தெல்ல அஸ்கிதங்க அவர சாகித்யமுன் சோதத்தவளு இவர் பொண்ணோ மெனத்த குச்சி தெக கடு சப்துனுக்கு பூராகு அர்த்த தேத்த மாதிரி உண்ட அகராதி, அது டிக்ஷனரி உண்ட தயார் கெரியா. தெலக சப்தாபிதான் மெனி நாவ் தீரியா. தெல்ல மே அத்த எட் சோதஞ்சாரியா. தெல்ல அவில் சேகையே அவர பாஷாமு அமி வத்தான் கோண உச்சாடன கென்னா மெனரிய உண்ட நியம சேத்த. தி நியமதானகு க, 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 க மெனி கல கசட தப மெனத்த வத்தானகு சச்சார் சப்துன் சேத்த. தமிழமு ஒண்டே அக்ஷருக்கு చార్ శబ్దు అవరి. ஹொயதி அவுங்க ஒண்டொண்ட சப்துக்கு ஒண்டொண்ட அக்ஷரன் அவரியலக்காக அமி அவுர பாஷா சிக்கிலி, அவுர அக்ஷர் லிக்கத்த சோதத்த சிக்கிலி அம்னதி தமாம் அவங்க கொன்னி பிரச்சனை அவுனா. அமி தமிழ் அக்ஷரம் லிக்கத்தவளு செர்க்கதான உச்சாடனா கென்னோ மெனத்த குச்சி நம்பர் தையி லிக்கரிய. இல்ல நம்பர் தையி லிக்கத்தவளு உளதவங்க அங்க சோதத்த அவரனே எட்டு முட்டாரசி மெனி புரா மெனன். வத்தோஸ் அமி லிக்கரிய.
அமி தெல்ல ஒண்டால் சோதி சீதி எது எல்லா வத்த எல்லேஸ் மெனத்த அவரஹால் அந்தள்ளத்த முசை. தெவலாக முந்தடி அங்க தெல்ல சப்து வச்சூக்கன் மெனய்யத் மெனம்லே திவால ஒண்டால் மெனிசீலது செர்க்ககன் மெனய்யாய் மெனத்த மொர அபிப்பிராயம். அத்த மீ தெல்ல சப்தாபிதானமு அமி அகரத்தொகன் அஸ்கி அக்ஷரனகு வத்தான் சேத்த. இல்ல தானகு மீ அகர முறை ஹர்மங்கரரிய. அக்ஷரம் பைலா அக்ஷர் அஜுன், அதாவது உயிர் எழுத்து மெனத்த. உயிர் எழுத்து மெனதி அஜுன் மெனி அவர வத்தான் மெனரிய. இல்ல சுழுவுகன் இவர் புடல் மெனதி ஜீவாக்ஷர் மெனி மெனி மெல்வாய். அக்கி, அக்கி மெனத்த அவின் செக்கை ஒண்ட ஒரு உடலெல்லாம் பரவும் ஒரு வகை சிரங்கு, அதாவது சொரியாஸ் மெனத்த செக்கை இல்ல சப்தாபிதானம் அவின் செக்கை. மீ அவின ருவ வியாக்கரண புர தக்கரிய காய மென செக்கை. அங்க ஒல்டையான அவின லிக்கத்தோளு நவுன் ஃபார்மேட்டுமு ஜுக்கு லிக்கிராஸ். ருவ வெர்பல் ஃபார்மேட் கன் மச்சுன மெனத்த குச்சி தோட வத்தானமு வெர்பு காய, தெக அட்ஜெக்டிவ் கோண கவையே, அட்வெர்பு கன் கோண மச்சாயே, இச புர தக்கண்ண மெனத்த குச்சி இதுல லூத்தோசி நவுனு, அட்ஜெக்டிவ், வெர்பு மெனத்த புர அமே பிராக்கெட் தை தக்கர்ரசி இதுல புக்கு கடி சோதரத்தோளு துமி தெல்ல புர சீலுவாயி. அஹேதே அம்மி வத்த கெரத்தோளு அவர கெரத்துல வத்தான் தோலிகினசி அமே நவுன் கோண அட்ஜெக்டிவ் கோண மெனத்த அந்தள்ளத்த முசை. அத அல்ல ஹர்மங்கரசவா. அக்குர மெனதி குறுகிய. அகாதோ, அகாதோ வளைகுடா. அக்ஞான் அறியாமை. அக்ரோ தலைவன். அக்ர முதன்மை. அக்ரபதி தலைவர். எல்ரோ மெனத்த தலைவன் மெனத்த வத்தாக அக்ர மெனதி முதன்மை மெனத்த வத்த அர்த்த தெரிய. தெலக அட்ஜெக்டிவ் கன் மச்சிரிய. ஒண்ட நவுனு, தெலக ஒண்ட வெர்பு, தெல்ல அட்ஜெக்டிவ் கன் கோண மச்சாரிய மெனத்தம்லி எல்லா மாமு துமி ரெஃபர் கெரி சிலேதவதி துங்க களையாய். ஆகாஷ் வானம். ஆகாஷ் துவனி வானொலி. ஆகாஷ் வங்கட் வானவில்.
ஆகாஷ் ஜகினி மேற்கூரை. லோக் வானுலகம். அகாத அளப்பரிய. அங்க்ரோ சட்டை. அங்கிலி விரல். அங்கஹீன் உடல் ஊனம். அங்கீகார் அங்கீகாரம். அஞ்சுன் இன்னும். அட்கயி குவித்து. அட்கி குவி சாத்து. இல்ல அட்கி மினதி ஆமி உள்ள ஜமான் புர ஒழுங்கன் அட்குவ பாமனரியக இல்ல அட்கி கவாட் ருவ அட்கிதி ஆவி மனரியக சாத்து. இல்ல அட்கி மின சாத்து. இல்ல அடாட் தூத் அடாட் பனி அடாட் அவுண்டி பிச்சார் அடாட் வற்றவை. அட பெண்குறி. அன்க அடக்கம். அன்கக அடக்கமாக. அண்டம் உலகம். அஞ்சி அடக்கு. அஞ்சுலன் தனித்துக்கொள். அணங்கி அரக்கி. அத்யார் உரிமை அதிகாரம். அத்யாரி அதிகாரி. அத்திகு இப்பொழுதும். அத்த இப்பொழுது. அத்லன் பின்பற்றுதல். அத்தி அதிகம். அத்து எல்லை பயம். இல்ல ஒன்ட்ட வத்தாக தி அறுத்து தேத்தவளு தெல கோணக் மணிமுలు మీ ఏమో ఇవర్ సంగతిస్తుంగ ఇలా అద్దు దొబ్బ బిడ్క అమ్మాయి సేమనరియగ ఓ ధాక్ నీత బిడ్క మణన్ తెలగ అద్దు మనరియ తెలియదనగు ಅವರ ಗಾಮು ಅದ್ದು ಕೋಣೆ ಮನೆ ಕಳಲೆ ಮನರಿಗೆ எல்லை ಎಲ್ಲ ದೀದಗ ஒட்டே ஒத்தசத்த. அக்னி சாட்சி ஆதரவு. அத்ரி மலை. அதிதி விருந்தினர். அதிரம் நிலையாமை. அதாவது திறம் நிலைத்த சில திறம் மெனத்தவத்தாக ஆனா சுமல தெச்சிதி அதிரம் மெத்தேம்னது நிலையாமை அர்த்தம். அந்தரங்கு மறைதல். அந்தரார்த்து அந்தர் அர்த்து மனத்த தீவத்த ஒண்டேஸ்கன் செரத்தவಳು அந்தரார்த்து உள்ளர்த்தம்.
அந்தள்ளினி அறிதல். அந்தள்ளஸ்தேம்னு உணர்தல். அந்து முடிவு. செத்லாம் மெனி மெனராஸ் தெல்லமுலி மெனுவாய். அந்து அந்து குருடன். அந்துஸ் அழகு. அன்னு உணவு. அந்தஸ்தே எட்டுவது. அந்த்ரோ குடல். அனங்கன் உருவமற்றவன். அனாச்சார் ஒழுக்கமற்ற. அனாவிருஷ்டி பஞ்சம் மழை பெய்யாமை. அனுபாத் விகிதம். அனுவாத் மொழிபெயர்ப்பு. அனுசந்தான் ஆராய்ச்சி. அனுஷ்டான் நடைமுறை. அப்ரஞ்சி பொன் தங்கம். அப்ரணி சமுத்திரம் கடல். அப்ரூப் அபூர்வம். அப்ளானு தங்களுடைய. அபஜை தோல்வி. அபிகர்த்தோ முகவர் பிரதிநிதி. அபிதான் களஞ்சியம். அபிமான் அபிப்பிராயம் பற்று. அபிமானி பற்றாளன். அபிலாஷோ விருப்பம். அபிவிருத்தி முன்னேற்றம். அபிஷேக் நீராட்டு. அபுல் தமது தான். அபுலு தன்னுடைய. அபூர்வு அபூர்வமான. அம்கிலி அடக்கி. அம்டி குழம்பு. அம்பில் சாந்து கூழ். அம்ப்லோ கணவன். அம்சு அம்சம். அமாத்யு அமைச்சர். அமாஸ் அமாவாசை. அரண் வேலி. அர்த்த அர்த்த பிந்து அரை புள்ளி, அதாவது செமிகோலன். அல்ஜினி அலைதல். அல்லட்னி பதறுதல். அல்லோ இஞ்சி. அல்பு அல்பு பேதை. அல்புடு பேதையர். அலங்கார் கர்ணி ஒப்பனை செய்தல். ஔட இடையூறு. ஔட இடையில். ஔதி துன்பம். ஔதோ திலகம்.
ಔದ ಮೆನದಿ ಅಂಗಡ ಅರ್ಥ ವರ. ವರ ಮೆನ ಅವತ್ತವೆಳ್. ಅವತ್ತವೆಳ್ ಲವರಿಯ ಬೊಟ್ಟು ತೆಲ್ಲಗ ಔದ ಮಿನಿ ಮೆನರಿಯ. ಅವತಾರಿಕೋ முன்னுரை. அவார் அரை. ಔರ ವನ್ನೋ நமக்காக. அஸ்வ குதிரை. அஷ்டதிக்கு எட்டு திசை. அசரீரி வச்சன் உடலற்ற வார்த்தை. சுப, சுப மென சொக்கடிய, அசுப மென நஜ்ஜய கெட்ட. அசூய மென பொறாமை. அசரீரி ஆத்மா மெனதி ஆத்மா அசரீரி மென தோன்ன உருவம் நிகித்தைய தேவுச்சி தெல்ல பேய் மினி மெனரிய தமிழும். தெல்லக அவர வத்தாமு அசரீரி ஆத்மா. அல்ட மென பரண். அள பந்தி மென அணைக்கட்டு. அளி மென பெண். அள கரை, பாத்தி. அக்ஷர் மென எழுத்து. அக்ஷராவளி மெனதி எழுத்துக்கள் வரிசை. அக்கி மென தொள, கண். அம்மே ஆனா வருஷமு அல அகரம்லங்கு சங்கிரிய. எக தொரன்கன் அவினு ஆவன்னாரி லூத்தா தமம் லூத்தா வீடியோமு சங்கஞ்சாரிய. தேவலங்கு அஸ்கின ஜுக்கு பிராமகன் தோக்சிலி ரஹவோ மினி மெல்லரிய.
நமஸ்கார் சார்.
நமஸ்கார்.
அஸ்கிதெங்க தன்னு கழள்ளரிய. JuttySuns News Channel துமி ஸௌராஷ்ட்ரி உச்சாடனம் கோனக்கென்னோ மென தேவிகினு சூர்யா ஞானேஸ்வரன் தெனு சங்கேய ஐகிரிய. ಎಲ್ಲೆ ಒಕ್ಕೊಕ್ಕ ಭಾಕ್ಕನು ಅವಂಜಾರಿಯ. JuttySuns News Channel subscribe ಕೆರುವோ, ತುರಜೋಳ್ ಪ್ರೇವ್ಕನ್ மெல்லரிய. எடிட்டர் எஸ். ராம் ஈஸ்வர் லால். நமஸ்கார்.